بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் இறை பொருத்தத்தையும் இறை மன்னிப்பையும் படைத்த அல்லாஹ்விடத்திலே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நாம் இறை வணக்க வழிபாடுகளை செய்து வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த இறை இல்லத்தில் சிறிது நேரம் அல்லாஹ்விற்காக ஒரு அமர்வு நாம் அமர்கின்றோம். இந்த அமர்வின் மூலமாக அல்லாஹு தஆலா இங்கே அமர்கின்ற சகோதர சகோதரிகளை அல்லாஹு தஆலா வானவர்களிடத்திலே நினைவு கூறக்கூடிய ஒரு நசீபை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றான். யாரெல்லாம் அமர்ந்திருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹு தஆலா அந்த வானவரிடத்திலே நினைவு கூறுகிறான். என் அடியார்கள் என் பேச்சை கேட்பதற்காக அமர்ந்திருக்கிறார்கள் என்று அவரிடத்திலே பெருமை பாட்டுகிறான். அப்படிப்பட்ட நசீபுள்ளவர்களாக அல்லாஹு தஆலா நாம் அனைவர்களையும் ஆக்க வேண்டும். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய திருமறை குர்ஆனின் மூலமாக இறை நெருக்கத்தையும் இறை மன்னிப்பையும் பெற்றுக்கொள்வதற்கான அழகிய வழிமுறைகளை இறைவன் குர்ஆனின் மூலமாக நமக்கு எடுத்துரைக்கின்றார். இன்றைக்கு ஓதப்பட்ட இறை வசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றார், فَأَمَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ فَيُوَفِّيهِمْ أُجُورَهُمْ وَيَزِيدُهُم مِّن فَضْلِهِ وَأَمَّا الَّذِينَ اسْتَنكَفُوا وَاسْتَكْبَرُوا فَيُعَذِّبُهُمْ عَذَابًا أَلِيمًا وَلَا يَجِدُونَ لَهُم مِّن دُونِ اللَّهِ وَلِيًّا وَلَا نَصِيرًا. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், فَأَمَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ فَيُوَفِّيهِمْ أُجُورَهُمْ وَيَزِيدُهُم مِّن فَضْلِهِ.
எவர்கள் ஈமான் கொண்டு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு சாலிஹான நல்ல அமல்களை செய்கின்றார்களோ, அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்ட பிறகு சாலிஹான நல் அமல்களை செய்கின்றார்களோ, ஃபயுவஃபீஹும் உஜூரஹும், அல்லாஹ் அவர்களுக்கு முழுமையான நற்கூலியை வழங்குகிறான், அவர்களுக்கு மறுமையில் சொர்க்கத்தை கொடுக்கின்றான். அந்த சொர்க்கத்தில் யஸீதுஹும் மின் ஃபத்லிஹி, அவனுடைய அருளை அவனுடைய நிஅமத்தை அதிகமாக கொடுக்கின்றான் என்று ரப்புல் ஆலமீன் வாக்களிக்கிறான். யாருக்கு? ஃபஅம்மல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், இறை நம்பிக்கை கொண்ட பிறகு, அல்லாஹ்வின் மீது உறுதியான ஈமான் கொண்ட பிறகு, இறுதி தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொண்ட பிறகு, அந்த தூதர் ஒரு செய்தியை நமக்கு சொன்னால் நிச்சயமாக அதற்கான கூலி நமக்கு அல்லாஹ்விடத்திலே கிடைக்கும். இந்த நபிதான் இறுதி தூதர், இந்த நபி சொன்னதுதான் மார்க்கம், இந்த நபி சொன்னபடி நடந்தால்தான் நேர்வழி அடைய முடியும், இந்த நபியினுடைய வழியை பின்பற்றினால் தான் மறுமையில் வெற்றி பெற முடியும், இந்த நபியினுடைய பேச்சுக்கு கீழ்ப்படிந்து நடந்தால்தான் மன்னரையினுடைய வேதனை நமக்கு நெருக்கடியிலிருந்து காப்பாற்றப்படுவோம் என்ற ஆழமான நம்பிக்கை கொண்டு எவர்கள் நல் அமல்களை செய்கின்றார்களோ, அந்த தூதருடைய வழியை பின்பற்றுகின்றார்களோ, இப்படிப்பட்ட அடியார்களுக்கு அல்லாஹ் தஆலா ஃபயுவஃபீஹிம் உஜூரஹும், முழுமை அவன் கூலி கொடுப்பதில் மிக சிறந்தவன். அல்லாஹ் தஆலா ஒரு அடியான் செய்கின்ற அமல்களுக்கு கண்டிப்பாக முழுமையான, அதனால்தான் அல்லாஹ் தஆலா அந்த வார்த்தையை போடுகின்றான். உலகத்தில் மனிதர்களால் முழுமையான கூலி கொடுக்க முடியாது, என்னதான் வேலை செய்தாலும் அவன் ஒரு நிர்ணயம் செய்ததை தான் கொடுக்க முடியும். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களுக்கு கொடுக்கக்கூடிய கூலி இருக்கிறது, அவன் அதை கிடைக்க பெறுகின்ற போது அவனுடைய உள்ளத்தில் கடுகளவு கூட இதில் ஒரு குறை இருக்குமோ என்ற எண்ணமும் சிந்தனையும் வராத அளவிற்கு அல்லாஹ் தஆலா ரஹ்மத்தினுடைய விசாலத்தை அதிகப்படுத்தி மனிதர்களுடைய ஈமானுடைய உள்ளத்திலே விசாலப்படுத்தி விடுகிறான். அல்லாஹ் தஆலா கொடுத்த கூலி இருக்கிறது, அது மிக பிரபண்டமானது, மிக அதிகமானது. நாம் எதிர்பார்த்ததை விட அல்லாஹ் தஆலா இவ்வளவு விசாலமாக நமக்கு கொடுத்திருக்கிறான் என்று நினைக்கின்ற அளவிற்குத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அடியார்களுக்கு கூலியை கொடுக்கிறான். அதனால தான் ரப்பு சொல்லும் பொழுது ஃபயுவஃபீஹும் உஜூரஹும், அவர்களுடைய கூலியை, அவர்கள் செய்த அமலுக்கான பதிலை, பிரதிபலனை நான் அவன் முழுமையாக கொடுப்பான். அதோட நேரத்தில் வயஸீதுஹு மின் ஃபத்லிஹி, இன்னும் அவனுடைய அருளில் இருந்து, அல்லாஹ்வுடைய அருள் சாதாரண ரஹ்மத்து கிடையாது, அதற்கு எல்லையே இல்லை, கடல் அளவு போன்ற விசாலமானது. அவன் வாரி கொடுத்து கொண்டே இருப்பான். அடியார் அமல் செய்வதனால் ஈமானுக்கு பிறகு ஈமான் கொள்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு ஈமான்தாரியை பார்த்து எதிர்க்கக்கூடிய பயப்படுகின்ற அளவிற்கு இருக்க வேண்டும். ஈமான் சாதாரண விஷயம் அல்ல. ஒரு ஈமானை எதிர்த்து நிற்கக்கூடியவன் நொந்து அவன் பயந்து ஓடக்கூடிய அளவிற்கு வலிமை பெற்றது ஈமான். ஏனென்றால் ஈமானிய வலுதான் உலகத்தை விரட்டி எடுத்தது. உலகத்தில் ஈமானிய வலுதான் எதிரிகளுடைய உள்ளத்தில் இறை பயத்தை ஏற்படுத்தியது. ஈமானிய வலுதான் மனிதன் குறைந்த நபர்களை பார்த்து எதிர்த்து நின்றவர்கள் மாய்ந்து போனார்கள். ஈமான் சாதாரண விஷயமாக நாம் நினைக்கலாம், ஆனால் அல்லாஹ் தஆலா அந்த ஈமானுக்கு அவ்வளவு வலியை வலிமையை கொடுத்திருக்கின்றார். அதனால் ஒரு ஈமான் தாரி நிற்கும் பொழுது அல்லாஹ்வின் உலகத்தில் இவ்வளவோ கொள்கை கோட்பாடுகள் கடக்கின்ற காலகட்டத்தில் படைத்த அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறான் பாருங்க, அது மிகப்பெரிய ஒரு உயர்வு, சாதாரணமாக கிடைக்கக்கூடியதல்ல. அதனால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபஅம்மல்லதீன ஆமனூ, யார் ஈமான் கொண்டார், ஈமான் சாதாரண மட்டும் இல்ல, அந்த ஈமானுக்கு பிறகு சாலிஹான நல்ல அமல்கள் செய்தால் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு முழுமையான கூலியை கொடுக்கிறான், மேலும் அவர்களுக்கு அதிகப்படுத்துகிறான். அதே நேரத்தில் மற்றொரு செய்தி அல்லாஹ் அதே வசனத்துல சொல்றான், வஅம்மல்லதீன இஸ்தன்கபூ வஸ்தக்பரு. இதையெல்லாம் யார் பெரு பெருசா எடுத்துக்கல, ஈமான பத்தியோ அமலை பத்தியோ அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கிறத பத்தியோ நபிக்கு கீழ்ப்படியணுங்கிறத பத்தியோ அமல் செய்ய வேண்டும் என்றதை பத்தியோ இபாதத்தை பத்தியோ தொழுகையுடைய முக்கியத்துவத்தை பற்றியோ குர்ஆனை ஓதுவதனுடைய முக்கியத்துவத்தை பற்றியோ தர்மங்கள் கொடுப்பதனுடைய முக்கியத்துவத்தை பற்றியோ ஜகாத்தை கொடுப்பதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி இதெல்லாம் பெருசா நினைக்கல. பெருசா நினைக்காம அதை விட்டுட்டு எவர்கள் வாழ்க்கையில் வாழ்கிறார்களோ, வாழ்வது மட்டுமல்ல வஸ்தக்பர் பெருமை அடித்துக் கொள்கிறார், அதை புறக்கணிக்கிறார். அல்லாஹ் என்ன சொல்றது, ரசூல் என்ன சொல்றது, இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை கேட்டு கேட்டு என்ன செய்ய போறோம் அப்படின்ட்டு உலக வாழ்க்கையை விட்டு எவர்கள் சென்று விடுகிறார். அழகா அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறான். முதல் தரம் என்ன, எவர்கள் ஈமான் கொண்டு சாலிஹான அமல் செய்கிறார்களோ அவர்களுக்கு முழுமையான கூலி, சந்தோஷத்துல இருப்பாங்க, இன்பத்துல இருப்பாங்க, அவர்களுக்கு எல்லா சேவையும் நான் செய்வேன். ஏன்? அவர்கள்ட்ட ஈமான் இருக்கு, சாலியான அமல் இருக்கு. அமலும் ஈமானும் சாலியான அமலும் நம்மள்ட்ட இருந்தா உலகத்துல எதுவுமே அசைக்க முடியாது, எதுவும் எதிர்த்து நிற்க முடியாது. எதிர்த்தவர்களும் பலகீனப்பட்டு திறந்து ஓடி விடுவார்கள். அதற்கு வலிமை இருக்குது. ஈமானும் அமல் சாலிஹ் என்பதை ஒரு முஃமின் சரியான முறையில் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த ஈமானும் வலு அமலும் இருந்துச்சுன்னா யாருக்கிட்ட வர முடியாது. அப்படி அமல்ல எதுவுமே பலகீனம் ஏற்படுத்தாது. எவ்வளவு பெரிய ஆள உடனே நின்று போகும். ஏன்னா அதுல யார் இருக்கா? அல்லாஹ்வுடைய உதவி இருக்கு. அல்லாஹ் அதற்கு பின்னால் இருப்பது யார்? படைத்தவன் இருக்கிறார், அல்லாஹ் இருக்கின்றார். அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கும். இதுக்கு பின்னாடி ஈமானுக்கு அமலுக்கும் பின்னால் ஈமானும் அமலை இல்லாமலால பலகீனமா தான் இருக்கணும். ஒண்ணு வேலை நடக்காது. நீங்க ஆமனும் ஈமானும் அமலை வச்சு பாருங்க, அதுக்கு பின்னாடி இருக்கிறது ரப்பு இருக்கு, படைச்சவன் இருக்கான், கொடுத்தவன் இருக்கான், ரிஸ்க கொடுக்கவன் இருக்கான், வாழ வச்சிட்டு இருக்கிறானே, உணவு கொடுக்கிறானே, அவன் இருக்கா அதுக்கு பின்னாடி. அதனால அந்த பயம் தேவையில்லை. அதனால் யாரிடத்தில் ஈமானும் அமலும் இருந்தால் எதிர்த்து நிகிரிமாக இருக்கிறான் அல்லாஹ் தஆலா அதற்கு பின்னால் நின்று கொண்டு உதவி செய்து கொண்டிருப்பான். அதை எதிர்த்தவர்கள் அடித்து போவார்கள். இதுதான் அந்த நம்பிக்கை வரணும். அதனால்தான் அல்லாஹ் தஆலா அடுத்த நிலையை சொல்றான், நீங்க இப்படி நடந்தா எப்படி அல்லாஹ் சொல்றது, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றது, இதெல்லாம் வாழ்க்கையில பெருசா நினைக்கல. உலகம் போற போக்குல போவோம், முதலிடம் உலகத்துக்கு கொடுப்போம், உலகத்திற்கு முதலிடம் கொடுப்போம். ஈமானை விட, இபாதத்தை விட, தர்மத்தை விட, ஜக்காத்தை விட, அரவணைப்பை விட, உறவை விட, உலகத்தில் எதெல்லாம் இஸ்லாம் வழிகாட்டி இருக்கிறதோ இவைகள் எல்லாவற்றையும் விட நம்முடைய மன இச்சைக்கு தகுந்த மாதிரி ஒரு வாழ்க்கை ஒரு மனிதன் தேர்வு செய்து விட்டால் அதற்கு என்ன தெரியுமா அல்லாஹ் சொல்றான்? வயுஅذிபுஹும் அஸாபன் அலீமா. அல்லாஹ் அவர்களை கடுமையான வேதனை செய்யும். அவனை விட வேதனை செய்ய உலகத்தில் உலகத்திலே சரி ஆகிரத்தில் சரி யாருக்கு அதிகாரம் கிடையாது. வேதனை தண்டிப்பதில் கடுமையானவன், மனிதனால் தாங்க முடியாது, திணறி அடித்து ஓடணும், யாரும் உதவிக்கு வர முடியாது. ரப்பு தண்டிக்க நினைத்தால் உலகமே திரண்டு வந்து தடுத்து நிறுத்த முடிந்தாலும் முடியவே முடியாது. யாருடைய உதவியை வேலை செய்ய யாரு? ரப்பு தண்டிக்க நினைத்து விட்டால் அல்லாஹ்வுடைய ஈமானும் அமலும் நம்மிடத்தில் இல்லாமல் இருந்து ரப்பு நம்மை தண்டிக்க நினைத்து விட்டால் அதை தடுக்கவோ அதை நிறுத்தவோ பலகீனப்படுத்தவோ குறைக்கவோ உலகத்தில் யாராலும் முடியாது என்று ரப்புல் ஆலமீன் அழகாக சொல்லிக் கொடுக்கிறார். ஃபயுஅذிபுஹும் அஸாபன் அலீமா. அவர்கள் நாம் கடுமையாக வேதனை செய்வோம். எப்படி? வலா யஜித், அதை அல்லாஹ்வே சொல்றான், வலா யஜிதூனஹும் மின் தூனில்லாஹி வலிய்யன் வலா நசீரா. அல்லாஹ்வை தவிர வேறு எந்த பொறுப்பாளரும் வர முடியாது, எந்த உதவியாளரும் வர முடியாது. நீ உலகத்துல யார வேண்டாலும் நேசி, யாரு பின்னாடி வந்தாலும் போய்க்க, ஆனா ரப்புக்கு ஈமான அமல இல்லாத நிலை உன் வாழ்க்கை இருந்தா எந்த பட்டாளம் வந்தாலும் ஒண்ணும் செய்ய முடியாது, எவ்வளவு கூட்டம் திரண்டு வந்தாலும் உன்னை காப்பாற்ற முடியாது. அது என்றால் அதற்கு முன்னாடி ரப்பு நிற்கிறான். ஈமானுக்கு அமலுக்கு முன்னாடி அல்லாஹ் நிற்கிறான். அந்த ரெண்டையும் விட்டுட்டு வேற எங்கேயா போனீங்கன்னா எந்த உதவியும் கிடைக்காது, யாருடைய பொறுப்பும் உங்களுக்கு கிடையாது என்று ரப்புல் ஆலமீன் ஈமானிய வலு என்ன, அமலுடைய வலு என்ன, அந்த அமல் ஆமனோ ஈமானிய அமலை விட்டா ஏற்படுகிற தண்டனையும் சோதனையும் எவ்வளவு பெரியது உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாதுங்கிறத அவ்வளவு அழகாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து நிசாவினுடைய கடைசி வசனம் இன்றைக்கு முன்னாடி நாலு இன்றைக்கு இமாம் ஓதியது நாலாவது சூறாவினுடைய நூத்தி எழுபத்தி மூணு கிட்ட வசனங்கள் அல்லாஹ் அவ்வளவு தெளிவா அதனுடைய தொடர்ச்சியில் அல்லாஹ் அடுத்து சொல்றான், யா அய்யுஹன் நாஸ், மனிதர்களே, கத் ஜாஅக்கும் புர்ஹானும் மின் ரப்பிக்கும், உங்க ரப்பிலிருந்து உங்களுக்கு அழகான தெளிவு வந்திருக்கிறது, குர்ஆன் வந்திருக்கிறது, நபிமொழி வந்திருக்கிறது, தூதர் வந்திருக்கிறார். வ அன்ஸல்னா இலைக்கும் நூரன் முபீனா, தெளிவான திறந்த புத்தகத்தை குர்ஆனை உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். ஒவ்வொன்றுக்கும் தெளிவு இருக்கு. நீங்க விளங்கணும்னு நினைக்கிறீங்களா, புரியணும்னு நினைக்கிறீங்களா, வாழ்க்கையில ஒரு வெற்றி அடையணும்னு நினைக்கிறீங்களா, உங்களுக்கு அவ்வளவு ஒவ்வொன்று தெளிவும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். எனவே எவர் ஒருவர் வஅம்மல்லதீன ஆமனு வஹ்தஸமு பில்லாஹ், அப்படி ஈமான் கொண்டு அதை பற்றி பிடித்துக் கொண்டால் அல்லாஹ் தஆலா வயஸீதுஹும் யுத்கிலுஹும் யுத்கிலுஹும் பிரஹ்மத்தின் மின்ஹு, அவனுடைய அருளில் நுழைவான், அவன் ரஹ்மத்தில் நுழைவான். வயஹ்தீஹிம் இலா சிராத்தின் முஸ்தகீமா. அது மட்டுமல்ல, உங்களுடைய ஒவ்வொரு பாதத்தையும் சரியான மார்க்கத்திலே கொண்டு போய் சரியான முஸ்தகீமில் அல்லாஹ் சேர்ப்பான். எப்ப வரணும்? ஈமான் வரணும், அமல் வரணும். அல்லாஹ் சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை கேட்கணும். இது செஞ்சீங்கன்னா இதுக்கு பின்னாடி ரப்பு இருக்கிறான். இருந்தா இருந்து காட்டினா சஹாபா இருந்தா நபிமார்கள் ஒவ்வொரு நபிமார்களுக்கு பின்னா இருந்த என்ன உதவி இருந்துச்சு? ஆமனும் இருந்துச்சு, அமல சாலிஹா இருந்துச்சு, பின்னாடி ரப்பு இருந்தா வெற்றியை கண்டார். சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் வரலாறுகளை புரட்டி பாருங்கள். ஒவ்வொரு இடத்திலும் வெற்றியினுடைய பின்னே ரப்புடைய உதவி கிடைத்தது, ஈமானும் அமலும் இருந்தது. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் கொடுத்திருக்கிற புனித மிகுந்த இந்த ரமலானுடைய மாதம் அமலை சாலிஹா என்பது ஏராளமாக இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்களை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். புனித மிகுந்த ரமலானுடைய பிரார்த்தனை துஆ செய்யும், ஒவ்வொரு அடியாருக்கும் துஆ செய்யும். இரண்டு இரண்டு ரக்காத்துக்கு பின்னால் நாம் அமர்கிறோமே, அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுங்க, சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. சொந்த பேச்சுக்களை விடுவோம். இரண்டு இரண்டு ரக்காத்துக்கு பிறகு கிடைக்கக்கூடிய அந்த சில வினாடிகளில் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்கள். சுப்ஹானல்லாஹ், யா அல்லாஹ் நீ பரிசுத்தமானவன், அல்லாஹ்வை புகழுங்க. அல்ஹம்துலில்லாஹ், யா அல்லாஹ் எல்லா புகழும் உனக்கு தான். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்த் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். தத்கீர், தஸ்பீஹ் இதெல்லாம் மஸ்ஜிதில் உட்கார்ந்து சொல்லுங்க. வானவர்கள் ஆமீன் கூறுவார். வானவர்களுடைய பிரார்த்தனைகள் கிடை கிடைக்கக்கூடிய சில நேரங்களை இபாதத்துக்காக அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதைத்தான் அல்லாஹ் விரும்புவான். சாலிஹான ஈமானிய வலு ஒழுங்காக இருந்தால், ஈமானிய தர்த்தீப் சரியாக இருந்தால், ஈமானிய முறை ஒழுங்காக இருந்தால் அமல சாலிஹ இதெல்லாம் சின்ன சின்ன நேரங்களில் கிடைக்கப் போகின்ற இந்த அற்புதமான இன்பங்களை நம்மளால் அடைய முடியும். ஆனால் நாம் அடைவது இல்லை. அல்லாஹ்வே, அதையெல்லாம் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நேரங்களில் துஆ செய்யணும். புனித மிகுந்த ரமலானுடைய மாதம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? வத்தஅவத்து லிஸாஇ முஸ்தஜாப். ஒரு நோன்பாளி ஒரு நோன்பாளி துஆ கேட்டால் அந்த துஆ அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். லா துரத்து, அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய வார்த்தையுடைய வார்த்தை பாருங்கள். அல்லாஹ் அந்த துஆவை புறக்கணிக்க மாட்டான். அந்த துஆவை அல்லாஹ் பதில் தராமல் இருக்க மாட்டான்ங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நோன்பாளி சஹர் செஞ்சதிலிருந்து இஃப்தார் நேரம் வரை, இன்னைக்கு சில பேர் அந்த இஃப்தாருடைய நேரத்தில் காத்துக்கிட்டு இருந்து துஆ செய்யணும். சஹர் செய்ததிலிருந்து நீண்ட நேரத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நோன்பு வைத்ததிலிருந்து நோன்பு திறக்கும் வரை கிடைக்கக்கூடிய நேரங்களில் நீங்கள் துஆ செய்யுங்கள். முஸ்தஜாபத்துல் லஹு. உலகத்தில் யாராலையும் சொல்ல முடியாது, யாராலையும் சொல்லவும் முடியாது.
உங்களுடைய துஆவிற்கு அவ்வளவு மதிப்பு இருக்கு. அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. உலகத்தில் ஒவ்வொரு மனிதர்களும் தனித்தனி முறையில் ஒவ்வொரு சமூகத்திற்கும் அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. ரப்பிடத்தில் கேளுங்கள், முஸ்தஜாபத்துல், அல்லாஹ் துஆவை கேட்கக்கூடியவன், பதில் தரக்கூடியவனா இருக்க. நோன்பாளிக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை பாருங்க. ரப்பிட்ட நீங்க கேட்டீங்கன்னா ரப்பு கொடுப்பான், ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, எனவே நாம் சஹரில் இருந்து இஃப்தார் வரை இருக்கின்ற நேரத்தில் துஆ செய்வோம், கேட்போம். குடும்பத்துக்காக, உறவினர்களுக்காக, சகோதரர்களுக்காக, சகோதரிகளுக்காக, நோய்வாய்ப்பட்டவர்களுக்காக, பலகீனமானவர்களுக்காக, சோதனை இருப்பவர்களுக்காக, கடனாளிகளுக்காக நாம கேட்கிறது அல்லாஹ். நாம பிறருக்காக கேட்டோம்னா ரசூலுல்லாஹி சொல்றாங்க, எந்த ஒரு முஃமின் பிறருக்காக கேட்டால் அவருக்காக வேண்டி வானவர் துஆ செய்கிறார். யா அல்லாஹ், அவருக்கு அந்த நோயை விட்டு காப்பாத்துறா அல்லாஹ், அவரையும் கடனை விட்டு காப்பாத்துறா அல்லாஹ், அவருக்கு இருக்கிற நெருக்கடியை விட்டு காப்பாத்துறா அல்லாஹ் என்று நமக்காக வானவர் துஆ செய்ய காத்திருக் கொண்டிருக்கிறார். எப்ப நாம பிறருக்காக துஆ செய்யணும்? இஸ்லாம் எப்படி பிறர் நலனத்தை காப்பதற்கான பாதையும் வழிமுறையும் அது இபாதத்துக்காக உலகத்தில் வழிகாட்டிய ஒரே மார்க்கம் இஸ்லாம் மட்டுமே தான். அவ்வளவு வழிமுறைகள், அவ்வளவு பண்புகள், பாதைகள், நெருக்கங்கள், இன்பங்கள், சுகங்கள், மறுமையின் வாழ்க்கையினுடைய வெற்றி தலங்கள் முறையாக அடைவதற்கான பாதைகள் அனைத்தையும் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதே ஒரு சஹருடைய நேரத்தில் நம்ம எந்திருக்கிறோம், இரண்டு ரக்காய் தொழுவுங்க, ஒழுவு செய்யுங்க, இரண்டு ரக்காய் தொழுவுங்க. தஹஜ்ஜுடைய நேரம் சஹருக்கு முன்பு இரண்டு ரக்காய் தொழுது விட்டு துஆ செய்யுங்க. ஏ ரப்பு இறங்குறான். எந்த சமாய துன்யா, ஒவ்வொரு நாளினுடைய கடைசி பகுதி ரப்பு இறங்கி கேட்கிறான், மையதுஊனி, என்னை அழைப்பவர் யார்? நான் பதில் தரேன். உமைய சஅல்னி ஃபஅதி, என்று கேட்கிறது யார்? கொடுக்கிறேன். உமைய சஅல்னி என்று கேட்ட கொடுக்கிறேன். உமைய இஸ்தக்ஃபிர்னி, யார் பாவ மன்னிப்பு தேடுறார் நான் மன்னிக்க தயார். நம்மளை படைச்சவங்க, நம்மளை படைச்ச ரப்பு இரவினுடைய இறுதி பகுதியில இறங்கி வந்து என் அடியாரமா கேட்கிறான், அப்பா உனக்கு தேவை இருக்கு, உனக்கு நெருக்கடி இருக்கு, உனக்கு பிரச்சனை இருக்கு, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு வகையான பிரச்சனை இருக்கு, வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, எப்ப மலைக்கு வந்து கும்பிடுவாருன்னு தெரியாது, கேளுங்க உட்கார்ந்து நான் தர தயார். ரப்பு இறங்கி வந்து இந்த அடியானை கௌரவிக்கிறார். ஆனா நாம் தயாராகலையே. அன்பிற்குரியவர்களே, இதெல்லாம் வளர்ச்சியில் கொண்டு வரணும். ஈமா இதெல்லாம் காரணம் என்ன? ஈமானிய தர்த்தீப் இல்லை, ஈமானின் முறை தெரியவில்லை, ஈமானிய வழிகாட்டுதல் உறுதி இல்லை. ஈமானிய முறை இருந்தால் நிச்சயமாக அமல சால அமல சால வந்துவிடார். அல்லாஹ் பின்னாடி இருந்து உதவி செய்வான், அல்லாஹ்வுடைய பரக்கத்து கிடைக்கும், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கும். அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் நீங்க சஹர் செய்யணுமா, நம்ம சும்மா சஹர் எந்திரிச்சு சாப்பிடணும், சஹர் செய்யணும் அப்படி இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஃபஇன்ன சுஹூரி பரக்கா, நீங்கள் செய்கின்ற சஹருக்கு இருக்க அல்லாஹ் பரக்கத்தை வச்சிருக்கிறான், அல்லாஹ் ரஹ்மத்தை வச்சிருக்காங்க. ரசூலுல்லாஹி நம்ம சாப்பிடும்போது என்ன நினைச்சு சாப்பிடணும்? சும்மா நோன்பு வைக்க போறோம், நம்ம பிள்ளைகள் தாங்கால் வெயில் அப்படி நினைக்காதீங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றா, நீங்க சஹர் செய்யுங்க, அதுல பரக்கத்து இருக்குது, குடும்பத்துக்கு பரக்கத்து இருக்கு, உடலுக்கு பரக்கத்து இருக்கிறது, உன் உடலில் இருக்கிற நோய்க்கு நிவாரணம் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார் என்றால் அத்தனை பொருட்களும் சூழ்ந்திருக்கின்றன. ஒரு பரக்கா கிடைத்து விட்டால், ரப்புல் ஆலமீனுடைய புறத்திலிருந்து ஒரு பரக்கத்து கிடைக்கிறது என்றால் அதனால் ஏற்படக்கூடிய ஆபத்திலிருந்து நீங்கள் காப்பாற்றப்பட போகிறீர்கள் என்பதை உணரக்கூடிய வலிமைமிக்க வார்த்தைகள் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனை. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதைத்தான் அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஒரு சின்ன அமலாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் உண்ணக்கூடிய அந்த ரிஸ்க்ல பரக்கத்து இருக்குது. சஹர உண்ணக்கு திங்க சஹர, அதனால தான் சஹர நீங்க தஅக்கரு, கடைசி நேரத்துல சாப்பிடுங்க, பஜ்ர் நேரம் வரத்துக்கு முன்னாடி சாப்பிடுங்க, அதனால பரக்கத்து உங்களுக்கு இருக்குங்கிற எல்லா விஷயங்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. கிடைத்திருக்கிற புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் இறைவன் விரும்புகின்ற பாதையிலே செல்வோம், இறுதி தூதர் போதித்த வழியிலே செல்வோம், நன்மைகளை அடைந்து கொள்ள முயற்சி செய்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவர்களும் இறைவன் விரும்புகின்ற அமலும் இறுதி தூதர் விரும்புகின்ற அமலும் நம்முடைய பெயர்கள் வானவர்களுடைய புத்தியில் நம்முடைய பெயர்களை கொண்டு போய் அடிக்கடி கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நசீபையும் அல்லாஹ் அனைவருக்கும் தந்த புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.